இன்றைய வேத வாசிப்பு 2 நாளாகமம் 34ஆம் அதிகாரம் 29 முதல் 31 வரையிலான வசனங்கள். அப்பொழுது ராஜா யூதாவிலும் எருசலேமிலும் உள்ள மூப்பரையெல்லாம் அழைப்பித்து கூடி வரச் செய்து, ராஜாவும் சகல யூதா மனுஷரும் எருசலேமின் குடிகளும் ஆசாரியரும் லேவியரும் பெரியோர் முதல் சிறியோர் மட்டுமுள்ள சகலருமாய் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனார்கள். கர்த்தருடைய ஆலயத்திலே கண்டெடுக்கப்பட்ட உடன்படிக்கை புத்தகத்தின் வார்த்தைகளை எல்லாம் அவர்கள் காதுகள் கேட்க வாசித்தான். ராஜா தன் ஸ்தானத்தில் நின்று அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற உடன்படிக்கையின் வார்த்தைகளின்படியே தான் செய்வதினாலே கர்த்தரை பின்பற்றி நடப்பேன் என்றும் தன் முழு இருதயத்தோடும் தன் முழு ஆத்துமாவோடும் அவருடைய கற்பனைகளையும் அவருடைய சாட்சிகளையும் அவருடைய கட்டளைகளையும் கைக்கொள்ளுவேன் என்றும் கர்த்தருடைய சந்நிதியில் உடன்படிக்கை பண்ணி. இன்றைய நற்செய்தி மீண்டும் கண்டெடுக்கப்பட்டது. 1937இல் வாண்டரர் W24 என்ற மாடல் காருக்கு ஒரு பெரும் சரித்திர பின்னணி இருந்தது. பிரிட்டிஷ் அரசால் வீட்டுக் காவலில் அடைக்கப்பட்டிருந்த நேதாஜி கொல்கத்தாவில் இருந்த தனது பாரம்பரிய வீட்டிலிருந்து தப்பிக்க இந்த வாகனம்தான் உதவியது. இந்த சரித்திர உண்மையால் பூரித்த ஆடி நிறுவனம் சுமார் 6 மாதங்கள் செலவழித்து இந்த காரை சீராக்கியது. நேதாஜி தப்பித்த சம்பவத்தை நினைவு கூறும் 75ஆம் ஆண்டான 2017ஆம் ஆண்டில் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் பிரணாப் முகர்ஜி இந்த அரிய கண்டெடுப்பை மக்கள் பார்வைக்கு வெளிக்கொண்டு வந்தார். பொக்கிஷங்கள் பல வகைகளில் மறையலாம். 2 நாளாகமத்தில் தொலைந்த பொக்கிஷம் ஒன்று மீண்டும் கண்டெடுக்கப்பட்டதை நாம் வாசிக்கிறோம். யோசியா இஸ்ரவேலின் ராஜாவாகி 18 ஆண்டுகள் கழித்து எருசலேமின் தேவாலயத்தை பழுது பார்த்தான். நியாயப்பிரமாண புஸ்தகம் எனப்படும் பழைய ஏற்பாட்டின் முதல் 5 புத்தகங்கள் எதிரிகளின் தொடர் தாக்குதல் காரணமாக பல ஆண்டுகளாக மறைந்து மறைக்கப்பட்டு போனது. அப்பொழுது இல்க்கியா என்ற ஆசாரியன் கர்த்தருடைய ஆலயத்திலே அதை கண்டெடுத்தான். இந்த கண்டெடுப்பை குறித்து யோசியாவுக்கு அறிவிக்கப்பட்ட போது அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டான். அப்பொழுது அவன் இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரும் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியுள்ள அனைத்து காரியங்களுக்கும் கீழ்ப்படியும் பொருட்டு முழு புஸ்தகத்தையும் வாசித்து கேட்பதற்காக அவர்களை ஒன்று திரட்டினான். இன்று நமது வாழ்வின் விலைமதிப்பற்ற பொக்கிஷமான வேதத்தின் 66 புத்தகங்களை வாசிக்கும் வியத்தகு ஆசீர்வாதம் நமக்கு.